திருச்சியில 13ஆம் தேதி எங்களுடைய தலைவருடைய சந்திப்புக்கு நாங்கள் அனுமதி கேட்டு மனு கொடுத்திருந்தோம். ஆனால் 2 நாட்களுக்கு முன்னாடி தான் கொடுத்தார்கள். வெறும் 30க்கு குறைவான போலீசார் தான் திருச்சியிலே எங்களுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய சந்திப்பிலே பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருந்தார்கள். உரிய முறையில் பாதுகாப்பிற்கு போலீசார் நிறுத்தப்பட்டு இருந்தால் இதே போன்ற சம்பவங்கள் எல்லாம் ஏற்படாமல் தடுத்திருக்கலாமே என்று அந்த பாணியிலே தான் கேட்டார். ஆனால் அதை திருத்தி இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதுவுமே சொல்லவில்லை. நாங்கள் உரிய பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு இளைஞர்கள் வரக்கூடிய இளைஞர்கள் இள வயசிலே கொஞ்சம் துடிப்பாக இருப்பார்கள். ஒரு சில இளைஞர்கள் அப்படி செய்கிறார்கள். செய்தால் அதை வேண்டுமென்றே பகைப்படம் எடுத்து அதை ஊடகத்திலே காண்பித்து இவர்களெல்லாம் இப்படிதான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு பொய்யான செய்தியாகும். அப்படி எந்த விதமான சம்பவமும் இதுவரையும் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடைய எந்த நிகழ்ச்சியிலும் ஒரு சட்டவிரோதமான செயல் எதுவும் நடைபெறவில்லை. பொது சொத்துக்கு எந்த விதமான குந்தகம் விளைவிக்கப்படவில்லை. எந்த விதமான சேதாரமும் ஏற்படவில்லை.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன. கோவிந்தன் அருளை பெற அழைக்கிறார் ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ RR Gopalji. உண்டியல் வசூல் கிடையாது, நன்கொடைகள் வாங்கப்பட மாட்டாது.